உங்களுக்கு தெரியுமா? உலகின் நான்காவது பெரிய வாகன சந்தை இந்தியா. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் வாகன உதிரிபாகத் தொழில் உலகின் மூன்றாவது பெரிய தொழிற்சந்தையாக மாறும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதுமட்டுமில்லாமல் இந்தியாதான் உலகின் இரண்டாவது பெரிய இரு சக்கர வாகன உற்பத்தியாளர் என்பதும் உங்களுக்கு தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம். S B I automotive நிதி வாய்ப்புகள் பற்றிய இந்த விளக்கக்காட்சிக்கு வரவேற்கிறோம். இந்தியாவின் வளர்ந்து வரும் வாகன சுற்றுச்சூழல் அமைப்பிடமிருந்து நீங்கள் பயனடையும் வகையில் எங்கள் ஸ்கீம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முன்பே குறிப்பிட்டது போல, இந்தியாவின் வாகனத் தொழிலின் எதிர்காலம் பிரகாசமாக இருப்பதோடு அது பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய பகுதியாக விளங்குகிறது. இந்த ஸ்லைடில் இருந்து நமக்கு தெரிவது என்னவென்றால், இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த வாகன சுற்றுச்சூழலுக்கான வாய்ப்புகள் நம்பிக்கைக்குரியவை. மேலும் நீண்ட கால வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. செலவழிக்கக்கூடிய வருமானத்தில் உயர்வு, குறைந்த வாகன நுகர்வு, ஆதரவான எவ் சுற்றுச்சூழல், ஏற்றுமதி போட்டித்திறன் மற்றும் அதிகரித்து வரும் மக்களின் ரசனை மாற்றம் ஆகியவை வாகன கருப்பொருளின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தலைமையரை வழங்கும் முக்கிய நெம்புகோல்களாகும். ஆட்டோமொபைல் துறை இந்தியாவின் வளர்ச்சியை எடுத்துரைக்க ஒரு நல்ல உதாரணம். ஆட்டோமொபைல் துறையில் மற்றும் அதன் பிரிவுகளில் தற்போதைய குறைவான ஊடுருவலை கணக்கில் எடுத்துக் கொண்டால், துணை பிரிவுகள் முழுவதும் வளர்ச்சிக்கு போதுமான ஓடுபாதையாக இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இது எந்த காரையும் சொந்தமாக வைத்திருப்பதோடு மட்டுமல்லாது, இது வாகனத் துறையில் பிரீமியமயமாக்கலின் எழுச்சியைப் பற்றியது. அதிக செலவழிப்பு வருமானமுடைய நுகர்வோர், தங்கள் அடிப்படை போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல், அவர்களின் நிலை, சுவை மற்றும் வாழ்க்கை முறையை பிரதிபலிக்கும் வாகனங்களை தேர்வு செய்கிறார்கள். உள்கட்டமைப்பு உந்துதல், ஃபேம் மானியங்கள், P L I திட்டங்கள் போன்றவற்றின் மூலம் அரசாங்கத்தின் ஆதரவு, உற்பத்தி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதோடு மட்டுமல்லாது இறக்குமதி மாற்று வாய்ப்புகள், அதிக எவ் ஏற்றம் மற்றும் பல்வேறு துணை பிரிவுகளில் வளர்ச்சி ஆகியவற்றிற்கும் வழிவகுக்கின்றன. சீனா, தென் கொரியா மற்றும் அமெரிக்கா போன்ற சில நாட்டின் பொருளாதாரங்களுடன் ஒப்பிட்டுப் பார்த்தால், இன்றைய இந்தியா இந்த நாடுகளின் ஆரம்ப உயர் வளர்ச்சி கட்டத்தில் இருக்கிறது என்பதைக் காட்டுகிறது. இந்தியாவின் பெயரளவிலான தனிநபர் G D P அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்பது விழுக்காடு சகராக வளரும் என்று எதிர்பார்க்கப்படுவதால், வரும் ஆண்டுகளில் இந்தியாவின் தனிப்பட்ட மற்றும் வணிக வாகனப் பிரிவில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி சாத்தியமாக இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஆட்டோமோட்டிவ் தீம்களை கருத்தில் கொள்ள நான்கு பரந்த பகுதிகள் உள்ளன: ஓஎம்கள், வாகன உபகரண உற்பத்தியாளர்கள், எவ்க்கள் மற்றும் ஏற்றுமதிகள்.
O E M பகுதியில் நீங்கள் பார்த்ததுபோல் இந்த நான்கு பரந்த துணைப்பிரிவுகளைக் கொண்டுள்ளது. இதில் இரண்டு கள் தொகுதி அடிப்படையில் மிகப்பெரிய பங்கைக் கொண்டுள்ளது. குறைந்த வாகன நுகர்வு மற்றும் அதிகரித்து வரும் தனிநபர் வருமானம் பல வாகன வகைக தொகுதிகளில் வளர்ச்சியை உண்டாக்குகிறது. இரண்டு சக்கர வாகனப் பிரிவில் சந்தை நிலப்பரப்பை மறுவடிவமைக்க இரண்டு முக்கிய போக்குகள் தயாராக உள்ளன: ஸ்கூட்டரைசேஷன் மற்றும் பிரீமியமாக்கல். M H C V தொழிற்துறையில் சுழற்சி தன்மை இருந்தபோதிலும், வலுவான மேக்ரோக்கள் மற்றும் முதிர்ந்த வணிக வாகனத் தொகுதி ஆகியவற்றைக் கருத்தில் கொண்டால், இத்துறை நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஸ்லைடில் காணப்படுவது போல், வாகனங்களில் வாகன உதிரிபாகங்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. அதன் பல்வேறு துணைப் பிரிவுகள் குறிப்பிடத்தக்க முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகின்றன. ஒவ்வொரு துணை நிறுவனமும் ஓஎம்கள், பிரிவுகள், உதிரிபாகங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் போன்றவற்றில் முழு வளர்ச்சி வழிகளைக் கொண்டுள்ளது. அரசாங்க விதிமுறைகள் வாகன விநியோகம் அதிகரித்ததற்கான உள்ளடக்கத்தின் உந்து சக்தியாக மாறியுள்ளன. பாதுகாப்பை மையமாகக் கொண்டு ஏபிஎஸ், ஏர்பேக்குகள் மற்றும் சீட் பெல்ட் நினைவூட்டல் கருவிகள் போன்ற அம்சங்களுக்கான தேவைகள் சப்ளையர்களை புதுமைகளை புகுத்த தூண்டியுள்ளன. நுகர்வோர் விருப்பத்தேர்வுகள் உயர் ரக வாகனங்களை நோக்கி பயணிக்கும் போது, உற்பத்தியாளர்கள் பல பிரீமியம் அம்சங்கள் மற்றும் மேம்பாடுகளுடன் பதிலளிக்கின்றனர். இந்த மாற்றம் பிரீமியம் அம்சங்களின் ஊடுருவலை பிரதிபலிக்கிறது மற்றும் வாகனங்களில் ஒரு புதிய தேவையை வெளிப்படுத்துகிறது. அரசாங்கத்தின் பல முன்முயற்சிகள் இந்தியாவில் மின்சார வாகனப் பிரிவில் புதிய அறிமுகங்கள் ஏற்படுத்தியதோடு நிதி திரட்டவும் வழிவகுக்கின்றன. இது இந்தியாவில் எவ் ஊடுருவலை மேலும் அதிகரிக்க வழிவகுத்துள்ளது. மற்றும் இதையொட்டி ஆட்டோ துணை நிறுவனங்களின் எவ் விற்பனை வளர்ச்சிக்கும் வழிவகுத்துள்ளது. இந்தியாவின் செலவு போட்டித்தன்மை, குறிப்பாக மின்சாரம், தொழிலாளர், இரும்பு மற்றும் பிற முக்கிய காரணிகள் குறிப்பிடத்தக்க ஏற்றுமதி வளர்ச்சியை தூண்டியுள்ளது. இது வரும் நாட்களில் உலக சந்தையில் இந்தியாவை முக்கிய பங்காக மாற்ற உதவுகிறது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் பன்னிரண்டு விழுக்காடு க்கும் அதிகமாக வருடாந்திர வளர்ச்சி விகிதத்தை C A G R காட்சிப்படுத்தியதன் மூலம், வாகன துணைத் தொழில் ஒரு ஈர்க்கக்கூடிய வளர்ச்சி பாதையை வெளிப்படுத்தியுள்ளது. கவனிக்கத்தக்க ஏற்றுமதி சந்தையில் இந்தியா தனது பங்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன.
B S E ஐநூறு இல் வாகனம் மற்றும் வாகன பாகங்கள் துறையின் பிரதிநிதித்துவம் கீழ் பரந்த குறியீடுகள் மற்றும் வரலாற்று உச்சங்களில் குறிப்பிடப்படுகிறது. நாம் தற்போது வாகனத் துறையில் முன்னேற்றத்தின் நடுவே இருக்கிறோம் என்று நம்புகிறோம். இதன் விளைவாக இந்த புள்ளியிலிருந்து குறியீட்டு பிரதிநிதித்துவம் அதிகரிப்பதற்கான குறிப்பிடத்தக்க சாத்தியம் உள்ளது. தற்போதைய மதிப்பீடுகளில் நிஃப்டி ஆட்டோ டிஆர்ஐ பி இ விலை வருமானம் இருபத்திரண்டு புள்ளி மூன்று மடங்காக உள்ளது. இது பெரும்பாலும் வரலாற்று சராசரி மதிப்பீடுகளுடன் ஒத்துப்போகிறது. அதே நேரத்தில் நிஃப்டி ஆட்டோ டிஆர்ஐ முதல் நிஃப்டி ஐம்பது வரையிலான பிரீமியம் டிச புள்ளி ஒன்று ஒன்று முதல் ஏ புள்ளி இரண்டு நான்கு வரையிலான நீண்ட கால சராசரி பிரீமியமான ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடுக்கு எதிராக ஒன்பது விழுக்காடு ஆக உள்ளது. எனவே வாகனத் துறையின் மதிப்பீடுகள் பரந்த சந்தைக் குறியீடுகளின் மதிப்பீடுகளுடன் பெரும்பாலும் ஒத்துப்போகின்றன என்று நாங்கள் நம்புகிறோம். வாகன கருப்பொருளில் பொருள்வளத்தை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. நிஃப்டி ஆட்டோ டிஆர்ஐ முதலீட்டாளர்களின் செல்வத்தை தொடக்கத்திலிருந்து இருபத்தொன்பது மடங்கு அதிகரித்து சிஏஜிஆர் ஐ பதினெட்டு விழுக்காடுக்கு மேல் மொழிபெயர்த்துள்ளது. கீழே உள்ள அட்டவணையை நீங்கள் கவனித்தால், ஐந்து ஆண்டு கால இடைவெளியில் நிஃப்டி ஆட்டோ டிஆர்ஐ பதினைந்து விழுக்காடு சிஏஜிஆர் ஐ விட கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு மடங்கு அதிகமாக வழங்கியிருப்பது தெரியும். முதலீட்டாளர்களுக்கு சிறந்த ஆபத்தை சரிசெய்யப்பட்ட வருவாயை வழங்கும் நோக்கத்துடன் இந்த பிரிவுகளின் உகந்த கலவையை பெற, வாகன தீம் முழுவதும் நிதி முதலீடு செய்யும். இந்த நிதிக்கான முதலீட்டுப் பிரபஞ்சம் சந்தை மூலதனம் மற்றும் வாகன துணைப்பிரிவுகள் முழுவதும் பரவி, மதிப்பீடு செய்ய நூறுக்கும் மேற்பட்ட கம்பெனி பெயர்களைக் கொண்டுள்ளது. இங்கே போர்ட்ஃபோலியோவை உருவாக்கும் போது நிதி மேலாளர் மதிப்பிடும் அளவுருக்கள் காணப்படுகிறது. இவை செறிவூட்டப்பட்ட மற்றும் மார்க்கெட் அகோனிஸ்டிக் போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். இங்கே இந்த ஃபண்ட் பற்றிய சில விவரங்கள் உள்ளன. ஆட்டோ தீம் என்பது ஒரு நீண்டகால கட்டமைப்பு சார்ந்த குறிப்பிடத்தக்க பொருள்வளத்தை உருவாக்கும் வாய்ப்பு கொண்ட ஒரு வாயப்பாக நாங்கள் கருதுகிறோம். மேலும் இத்துறை பல தரப்பிரிவினரிடையே பல பிரிவுகளின் நீண்டகால தேவைகளை வைத்து பார்க்கும்போது இது உண்மை என்றே கருதுகிறோம். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.